ஸோ காவல்துறையில் கதவுகள் மிக மிக முக்கியம். காவல்துறைக்கு எடுத்துட்டிங்கன்னா வீடுகளில் வாசக்கதவை பூட்டி வைங்கன்னு சொல்கிறோம். அப்புறம் காவல்துறையிலேயே எங்களுடைய போலீஸ் ஸ்டேஷன் கதவுகள் எப்போதும் திறந்திருக்குன்றோம், யாரும் வரதில்லை, யாரும் கேட்டு தான் வராங்க. இந்த கதவுகள் இப்போ சிறையை எடுத்திங்கன்னா சிறைக்கு ஒரு கதவுகள் இருக்குது. சிறைக்கு மட்டும் கதவுகள் கிடையாது, எல்லா இடங்களையும் கதவுகள் இருக்குது. சிறையில் இருக்கக்கூடிய கைதிகள், அவங்க நாங்கள் வந்து அவங்களை இல்லவாசிகள்னு சொல்கிறோம். எங்களுடைய சிறையில் இருக்கக்கூடிய இல்லவாசிகள் ஏதோ ஒரு குற்றம் புரிந்திருக்கிறான், சந்தர்ப்ப சூழல் இல்லாட்டி வேறு எதுலையா அந்த குற்றங்கள் வந்து அதில் அவர்களுடைய மனமாற்றம் அது ஏற்படுத்துது. தாங்களும் நிறைய இந்த எங்கள் சிறைச்சாலையில் ப்ரோக்ராம்லாம் செஞ்சுருக்கிறீங்க, இந்த music ப்ரோக்ராம் கொடுத்து இந்த மனமாற்றத்தை ஏற்படுத்துவது. ஏதோ ஒரு குற்றம் செய்துவிட்டால் நான் உள்ளே வந்து தண்டனை அனுபவிக்கிறான், அவனுக்கு ஒரு மனமாற்றம் ஏற்படுத்தி வெளியில் செல்ல வேண்டும், சமுதாயத்தோடு இணைய வேண்டும். அப்போ தான் வந்து ஒரு குற்றமற்ற சமுதாயம் உருவாக முடியும். ஸோ அது அந்த குற்ற உணர்வு எவ்வாறு வருகிறது, அந்த குற்றம் செய்ய வேண்டும் என்ற தூண்டுதல் எவ்வாறு வருகிறது, எவ்வாறு அதை நாம் எதிர்கொள்ள வேண்டும், எப்படி வந்து வேறு முறையில் அவர்களை திருத்துவது. நாங்கள் வந்து சட்டத்தை கொண்டு அமலாக்கத்தில் அவர்களை திருத்துகிறோம். இப்போ ஏதாவது குற்றம் நடந்தால் கூட நல்ல பெரியவங்க கூட சொல்கிறாங்க, நீங்கள் சும்மா நீங்கள் அவங்கள்ட்ட பேசி கீசெல்லாம் பண்ணாதீங்க, அடித்து உடச்சி குற்றத்தை கண்டுபிடிங்க அப்படி தான் அவங்க சொல்கிறாங்க. ஏன்னா பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஒரு இது இருக்குது. பட் எப்படி இதை வந்து எதிர்கொள்வது, எப்படி அந்த மாற்றத்தை கொண்டு வருவது?
எது குற்றம் எது குற்றம் இல்லைன்றது நாம் இப்போது எந்த மாதிரி சட்டங்கள் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறோமோ அந்த அளவுக்கு தான். எது ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி குற்றமாக இல்லையோ அது இப்போது குற்றமாக போயிடும். இப்படி பார்த்தீங்கன்னா இப்போ தமிழ்நாட்டில் நம் tamil கலாச்சாரத்தில் இப்படி இருக்குது. யார் உண்மையான ஆணைன்னா 1000 ஆணை கொன்னவனு, 1000 யானை கொன்னவனு உண்மையான ஒரு ஆணைன்னா அப்படி இருக்கணும். ஆனால் அது அந்த காலத்தில் யானை பாப்புலேஷன் ரொம்ப அதிகம், மக்கள் வாழ முடியல. அப்போது யாரோ வந்து ஒரு யானை கொல்ல முடியும்னா அது என்ன, அவனுக்கு கையில் ஒரு இதோ வேல் வச்சோ இல்லை ஒரு கத்தி வச்சோ கொல்ல முடியும்னா அவனு பெரிய எல்லாம் கும்பிடுவாங்க அவனை பார்த்து. சர்டன் டைம்ஸ் நம்ம இத்திஹாசத்து நேரத்தில் நம்ம எந்த நேரத்தில் எது செஞ்சால் குற்றம் எது செஞ்சால் குற்றம் இல்லைன்றது மாறியே போயிருக்கும். இப்போது ஒரு மரம் வெட்டினால குற்றம், 100 வருஷத்துக்கு முன்னாடி அப்படி இல்லை. இப்படி நாம் சட்டங்கள் எப்படி பண்ணுறோம்னா இப்போ இருக்கிற சமூகத்துக்கு எது நன்மையோ அந்த மாதிரி சட்டம் பண்ணிக்கிறோம். இந்த குற்றவாளி எதுக்கு பெருக்கிறான்னா அந்த சட்டத்து 2 லைன் போட்டிருக்கோமே அதில் அவனால் இருக்க முடியாது. அடிப்படையாக இது எதுலேருந்து வருதுன்னா மனிதனுக்குள்ளே ஒரு உயிருக்கு ஒரு ஆனந்தம் இல்லை. சந்தோஷமாக இருக்கணும்னா ஏதோ ஒன்று பண்ணணும், ஏதோ ஒன்று எடுத்துக்கணும், ஏதோ ஒன்று வாங்கணும். ஒரு சாமானிய மனிதனுக்கு குற்றவாளிக்கு என்ன வித்தியாசம்னா, சாமானிய மனிதனுக்கு அதே தான் ஆசை. ஆனால் அவனு 30 நாள் வேலை பண்ணி ஒரு மாதத்தில் கடைசியில் சம்பாதிச்சு கையில் வச்சுக்கிறான். இவன் அப்படி இல்லை, ஒரே நிமிஷத்தில் அதை எடுத்து போகலான்னு பார்க்குறான். முக்கியமாக என்னென்னா ஆனந்தமாக இருக்கணுன்ற ஆர்வம் ரொம்ப ஜாஸ்தி குற்றவாளிக்கு. அவனால் க்யூவில் நிற்க முடியல. Is jumping the line and taking what he wants. அவ்வளோதானே. மித்த மக்களுக்கு அதே தான் வேணும். ஆனால் ஒரு முறைப்படியாக போகிறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. அவனு முறைப்படியாக போகிற அளவுக்கு அவனுக்கு பொறுமை இல்லை, குதிச்சுட்டு போகணும்னு நினச்சிக்கிறான். அதுக்கு அவனு குற்றவாளி ஆகிடுவான். இப்போ நம்ம முறையில் தான் இருக்கிறான் அவனு. நமக்கு எல்லாமே என்ன ஆசையோ அதே தான் அவனுக்கு ஆசை. ஆனால் அவனுக்கு பொறுமை இல்லை. இப்போ அந்த பொறுமை கொண்டு வரணுன்னா உள்ளத்துலேருந்து தான் கொண்டு வர முடியும். அவனை அடித்து உதச்சி பண்ண முடியாது, கொஞ்சம் தடுத்த முடியும் அடித்து உதச்சி. இப்போ ரொம்ப பாதிப்பு கொடுத்துட்டானே எல்லாருக்கும், அவனுக்கு ஏதோ அடித்து பண்ணி சிறையில் பூட்டி வச்சு அவனை தடுத்த முடியும். சிறையில் போட்டது என்னத்துக்குன்னா அவன் தடுத்துறதுக்காக. மாறி போயிடுவானா அப்படி சொல்ல முடியாது. அவன் மாறணுன்னா உள்ளத்தில் தான் அவனுக்கு மாற்றம் வரணும். சாமானியமாக நாம் இங்கே தென்னிந்தியாவில் எல்லா சிறைச்சாலையில் இல்லை இந்த ப்ரிசன்ஸில் எல்லாமே நாம் வேலை பண்ணியிருக்கிறோம். அமெரிக்காவில் பல சிறைச்சாலையில் நாம் செயல் செஞ்சுருக்கிறோம். என்னுடைய உணர்வில் என்னென்னா, இங்கே நம்ம சிறையில் இருக்கிறவங்க எல்லாமே, நம்ம தமிழ்நாட்டில் எல்லா சிறையிலையும் நான் போய் பார்த்துருக்குற பர்சனலாக, இங்கே இருக்கிறவங்க ஒரு 80% இதுக்கு மேலே 90% வச்சுக்கலாம். 90% எல்லாமே சூழ்நிலையில் ஏதோ சிக்கி ஒரு குற்றம் பண்ணுறாங்க. அதே நீங்கள் போய் அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா ஒரு 60% மக்களும் இப்போ கூட வெளியே விட்டிங்கன்னா அதே தான் பண்ணுவாங்க. அவருக்கு அதுலேயே ஒரு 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 பெருமை. இங்கே போனீங்கன்னா ஒரு 10-15% தான் இருக்கிறாங்க அவர் செஞ்ச செயலில் அவருக்கு பெருமை குற்றத்தில். மித்தவங்க எல்லாமே ஒரு வெக்கம், இப்படி பண்ணிட்டேனே எப்படியோ மாற்றிக்கணும்னு. ஆனால் ஏதோ சூழ்நிலைக்கு திருப்பி செஞ்சாலும் செய்வான். ஆனால் ஆல்மோஸ்ட் 80% இந்த Indian prisons are like this. Because of situations they are like that. There is no crime in them. But what happens in advanced country, இந்த மேற்கத்திய நாட்டில் இப்போ அமெரிக்காவில் போய் பார்த்தா என்ன ஆகுதுன்னா, ஒரு சமூகம் ஒரு வளமையான நிலைக்கு வந்துருச்சியோ, எப்போ எல்லாமே ஆர்கனைஸ் ஆகிடுச்சோ, எல்லா சட்டங்கள் எல்லாம் கரெக்டாக செட்டப் பண்ணிட்டாங்க, சொசைட்டி ரொம்ப ஆர்கனைஸாக நடக்குதோ, இப்போது அந்த தனி மனிதனுடைய அகங்காரத்தில் இப்படி இருக்குது. அது ஒடிச்சாதான் அவனுக்கு, அந்த ஆர்கனைசேஷனை ஒடிச்சாதான் அவனுக்கு ஒரு சமாதானம், இல்லைன்னா அவனால் இருக்க முடியாது. அவனுடைய ஈகோன்றது வித்தியாசமான ஈகோ.
சாமானிய மனிதனுக்கு சமூகத்தில் இருக்கணுக்கு எல்லாருக்கும் இருக்குது அகங்காரம்ன்றது. ஆனால் அது ஒரு விதமாக இருக்குது, சட்டத்துக்குள்ளே இருக்குது. இவனுடைய அகங்காரம்ன்றது சட்டத்துக்கு வெளியே இருக்குது. இது நான் ரொம்ப க்ளோஸாக பார்த்துருக்குறேன். அவருக்கு எந்த விதமான ஒரு சிக்கி போயிட்டுனேன்னு ஒன்று தான் அவனுக்கு கஷ்டம். இந்த வேலை பண்ணதுனால அவனுக்கு எந்த விதமான ரிக்ரெட் அவனுக்குள்ளே கிடையாது. சிக்கி போயிட்டுனேன்னு ஒன்று தான் அவனுக்கு கஷ்டப்படுறான். மித்தவங்க சிக்கலை, நான் மட்டும் சிக்கி போயிட்டேனேன்னு மட்டும் தான் பண்ணுறான். பட் அந்த மாதிரி ஒரு மனநிலை நம்ம நாட்டிலையும் இப்போ வளருது. இப்போ சிறையில் இருக்கிறவங்களை பார்த்தீங்கன்னா 80% அந்த மாதிரி இல்லை. பட் கிராஜுவலாக வளருது. பட் முக்கியமாக இது ஒயிட் காலர் க்ரைம்ஸில் வளருது. சிக்கி போயிட்டேன்னு மட்டும் தான் பிரச்சனை மக்களுக்கு, பண்ணன்றது ஒன்றும் குற்றம் இல்லை. இது இன்னொரு 10-15 வருஷத்தில் ரொம்ப மாறிடும். அது நீங்கள் போலீஸ் ஃபோர்ஸில் ரொம்ப உங்கள் மனநிலையும் மாறணும் இது கூட. என்னத்துக்குன்னா இப்போ ஏதோ சூழ்நிலைக்கு அனுசாரமாக ஏதோ ஒன்று பண்ணிவிடுவான், அவனை பிடிச்சா ஐயா தப்பு பண்ணிட்டேன் நான் சொல்லிக்கிறான், ஏதோ பண்ணுங்க எனக்கு தூக்கு தண்டனை கொடுங்கன்னு எல்லாம் கேட்டுக்கிறாங்க. ஏதோ நான் தப்பு பண்ணிட்டேன் நான் எல்லாம் அவரே கேட்டுக்கிறாங்க. ஆனால் அந்த மனநிலை ஒரு பெரிய மாற்றம் நடந்திருக்குது நாட்டில். இது நல்லதுன்னு சொல்ல முடியாது. ஆனால் இந்த மாற்றம் நடந்திருக்குது என்னதுக்குன்னா மேற்கத்திய நாட்டில் எல்லாமே இப்படி இருக்குது. இந்த மனநிலை வர்றதுக்குள்ளே நாம் சமூகத்தில் ஒரு மாற்றம் கொண்டு வந்தால், ஒரு ஆன்மீக தன்மை கொண்டு வந்தால் நல்லா இருக்கும். இல்லைன்னா பண்ண ஒரு தப்புக்கு இன்னொருத்தருக்கு நாம் கொடுத்த பாதிப்புக்கு நமக்கு எந்த ஒரு கஷ்டமே இல்லைன்னா இது ஒரு அது மேனேஜ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம்.
ரொம்ப கஷ்டம்.
<laughs>